इधर आओ, इधर आओ, इधर आओ. வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸ்ல இன்னைக்கு ஒரு சூப்பரான கஸ்டமருங்க. இவங்க வந்து யூபியில இருந்து இன்னைக்கு கன்னியாகுமரி வரைக்கும் யாத்திரை போறாங்க. ஒரு ஒரு கோயிலா. இந்த பாருங்க, எத்தனை கோயில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போறாங்க. कितना दिन है इधर आते हैं?
हमको 6 महीना हो गया।
4 महीना?
6 महीना।
6 மहीना, 6 மாசமா சைக்கிள்ல வராருங்க யூபில இருந்து. நான் தற்சமயம் வந்துட்டு இருந்த பைக்கில் அவர் வரும்போது பார்த்தேன், ஆனா தமிழ்கார மாதிரி தெரியலையே, ஆளு வித்தியாசமா இருக்குன்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தெரியுது அவங்க யூபில இருந்து வந்தாங்க. அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு சந்தோஷமா அனுப்பி வைக்கிறோம். நம்ம ஊரை கிராஸ் பண்ணி திருச்செந்தூருக்கு போறதுனால நல்லபடியா போயிட்டு வாங்க. தண்ணி கிண்ணி குடிக்கிறீங்க உள்ள வந்து?
சரி।
சாப்பாடு ஓகே தானே?
पानी पिएगा?
पानी?
नहीं, पानी है।
अच्छा, ये भाई, ऐसा करो.
பயணம் நல்லபடியா ஆன்மீக பணி நல்லா சிறப்பாக அமையட்டும்.
ஆன்மீக பணி சிறப்பா அமையட்டும். அவர் பகவானை நாடி போறாரு. சிவனோட கொடி பக்தன். இங்க பாருங்க, அவர் சிவன் பக்தன். 6 மாசமா ஒரு சைக்கிள்ல ஒரு மனுஷன் ஒரு கடவுள் பக்தியோட யூபியில போறாரு. அவர் யாத்திரை வந்து சந்தோஷமா அமையட்டும். ஓகே ஜி, thank you. வாழ்த்துக்கள்.
वो अभी सर।
போலாம். நன்றி, நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி.
புல்லட்ஸ்காரோட வாழ்த்துக்கள்.
ட்ரிபிள் கார்ஸ் வாழ்த்துக்கள். நன்றி மக்களே. சரி, பத்திரம் போயிட்டு வாங்க. வணக்கம் மக்களே, நம்ம ட்ரிபிள் கார்ஸோடைய அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லா மக்களும் நலமும் வளமும் பெற்று இந்த புத்தாண்டு வருஷத்துலயும் சரி, இந்த பொங்கல் நாள்லயும் சரி, சந்தோஷமா குடும்பத்துல நிம்மதியா இருக்கணும். அதான் நம்மளுடைய ஆசை. இன்னைக்கு ஒரு பெரிய அதிசயம் என்னன்னு சொன்னா, நம்ம ட்ரிபிள் கார்ஸ் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் தாலுகா ஆறுமுகநேரியில. இன்னைக்கு நம்ம அப்படியே நம்ம ஆபீஸ்க்கு வந்துட்டு இருக்கும்போது இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்றதுன்னா, ஒரு நல்ல ஒரு மன சந்தோஷமான ஒரு நபரை பார்த்தோம். யூபியில இருந்துங்க, யூபியில இருந்து கிட்டத்தட்ட 6 மாசமா, வயசு ஒரு 55-60 வயசு இருக்குங்க. ஒரு இறைவன் பக்தியோட, எந்த மதமா இருக்கட்டுங்க, இறைவன் பக்தியோட ஒரு 6 மாசமா சைக்கிள் நடத்திக்கிட்டு ஒரு 20 கோயில், இப்ப லாஸ்ட் ஒரு கன்னியாகுமரி போறாரு. அவர் எதார்ச்சியா நம்ம சந்திச்சோம், மனசு நிம்மதியா இருந்துச்சு. நம்ம தெரிஞ்ச கொஞ்சம் ஓட்ட ஹிந்தியில அவர்கிட்ட பேசணும். நல்ல மனுஷன் அவரு. கேட்டேன், எங்கேயா வரீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்க யூபில இருந்து வரேன், 6 மஹீனா 6 மாசமா நான் வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அப்ப நம்மளால முடிஞ்சது அவருக்கு ஒரு உணவு, ஒரு பசிச்சவங்களுக்கு ஒரு உணவு அளிக்கிறது தான் ஒரு மனிதனோட குணம். காசு பணம் அப்பாற்பட்டது ஒரு பசிங்கிறதுக்காக பாடுபடுறோம். அதனால அவருக்கு ஒரு பசியாற்றி ரெண்டு வார்த்தை சந்தோஷமா பேசி நம்மளே ஒரு வாழ்த்துட்டு போனாரு. அவருடைய போகக்கூடிய பயண நோக்கமும் சந்தோஷமா அமையணும். இதுதாங்க மனுஷனோட குணங்க. இந்த பாருங்க, எத்தனை பேரோ கோயிலுக்கு போறாங்க, நம்ம ஆஃபீஸ் கிட்ட தூங்கிட்டு இருக்காங்க, ரெஸ்ட் எடுக்கிறாங்க, நம்ம பாத்ரூம் யூஸ் பண்றாங்க. அதான் முஸ்லீம்ல வந்து ஒன்று சொல்லுவாங்க, லக்கும் தீனக்கும் வலியதீன். அவங்கவுங்க மார்க்கு அவங்கவுங்களுக்குங்க. ஆனால் எல்லா மதமும் சம்மதம் தான். நம்மளுக்கு எல்லா மதமும் ஒற்றுமையா இருக்கணும், சந்தோஷமா வாழணும். இந்த சிறப்பான நாளில் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம காருக்கு வந்து நீங்கள் ஆதரவு தாங்க. ட்ரிபிள் கார்ஸ் நிறைய வீடியோ போட்டிருக்கேன், டெய்லி வீடியோ பாருங்க. உங்களுக்காக புது புது அப்டேட் போட்டுட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.